கூட்டணி சேர்ந்திருக்காங்க. உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டில் போய் விருந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னத்தையாவது நம்ம இது வந்து எப்படி சொல்றது, ஒரு ஒரு புரணி வச்சுட்டு கூடாது, புரணி வச்சுட்டு கூடாது.
சின்னையாவும் பெரியய்யாவும் இப்போ தற்சமயம் ஒரு மோதல் மோதல் போக்குல இருக்காங்க அவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? அவங்க
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அது அது எங்க சொந்த கட்சி பிரச்சனை. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எங்க ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் இருக்கிற பிரச்சனைங்கிறது சின்ன பிரச்சனை, அது பேசி தீர்க்கலாம். அப்படி நாட்டுக்கு மக்களுக்கு அதனால ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுங்க, நான் பொறுப்பேற்று எங்க ஐயாட்ட போய் பேசுறேன். இப்படி ஒண்ணும் இல்லை, அது அது ஒரு சாதாரண மே பதினொன்னு நடக்கிற அந்த மாநாட்டுல எல்லாம் சரியா போயிடும், அதோட அது முடிஞ்சிடும். சும்மா ஏதாவது அது அதனால ஒரு பிரச்சனை வந்துருமா, அதோட அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்ன இது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? கட்சிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதான், அதுதான் அது பேசி சரி பண்ணி சரி பண்ணிக்கிற முடியும்.
எல்லா கட்சிகளும் அழைப்பு கொடுத்துருக்காங்க, அது பங்கேற்பீங்க அந்த மாநாட்டில்?
எதுல
அந்த கட்சியை பாமக வந்து அழைப்பு எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க.
இல்ல வாழ்த்து வாழ்த்து செய்தி கொடுத்துருக்குது, வாழ்த்து அறிக்கை போடுவோம். நீ வா மாநாட்டுக்குன்னா போவேன். அது எங்க ஐயாவை நீ கட்டாயம் வந்து பங்கேறுனா போவேன். நான் அங்கே இருந்து வந்தால் தானே, அதனால எனக்கு ஒன்றும் அந்த மாநாட்டில் மேடையில் ஏறுறதுலையோ பேசுறதுலையோ எனக்கு ஒன்றும் இல்லையே, நான் அங்கே தான் இருந்தேன்.